ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பூசணிக்காயில் வந்து ஒரு டிஷ் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் லைக் போடுங்க. இப்போ வந்து பூசணிக்காயை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கு தாளிக்கிறதுக்கு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்துருக்கோம். எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி தவா வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஓரளவுக்கு பொடிஞ்சிருச்சு. இப்போ கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூனு. இப்போது பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இப்போது கருவேப்பிலை நல்லா வதங்கிருச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து குழம்பு மிளகாய் பொடி போட்டு அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய் பொடி போட்டாலும் பரவாயில்ல. நான் வந்து சாம்பார் பொடி போடுறேன். ஏன்னா குழம்பு மிளகாய் பொடி அரைக்கலை, அதனால் நான் சாம்பார் பொடி போடுறேன். நீங்கள் அரைச்ச பொடி இருந்ததுன்னா போட்டுக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெங்காயத்துலேயே போட்டு வதக்கிக்குங்க. பாதி இதில் போட்டுட்டு பாதி கூட அப்புறம் வதக்கணும். தக்காளி இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் போட்டுக்கலாம். மசாலா போட்டிங்கனாவே சீக்கிரம் வெங்காயம் வதங்கிரும். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். வதங்கிருச்சு தக்காளியும். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. உப்பு போட்டு இப்போ வந்து இந்த காய் பூசணிக்காயை வந்து அதில் போட்டுக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுக்குங்க. கிளறி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறலாம், வதங்கட்டும். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சான்னு பார்க்கலாம். நல்லா அதுவே தண்ணி விட்டு, தண்ணியை ஊற்றலை, இங்கே பாருங்கள், அதுவே தண்ணி விட்டு நல்லா வேகுது. அடியில் பத்தவும் இல்லை. இப்படி ஒரு ரெண்டு மூணு டைமு எடுத்து எடுத்து கிளறி விட்ருங்க. அடியில் அப்போ தான் பத்தாது, நல்லாவும் வேகும் எல்லா பக்கம். காரம் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் மசாலா போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம், எனக்கு போதும், அதனால் இதுலேயே விட்டுக்கிறேன். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஏன்னா பூசணிக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். ஒரு ரெண்டு டைம் இது பண்ணிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம துருக்கி வச்ச தேங்காயை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நீங்கள் இதுலேயே முட்டை உடச்சி ஊற்றுறதா இருந்தாலும் உடச்சி ஊற்றுக்கலாம், நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் அந்த தேங்காய் வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா காய் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து பூசணிக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்குக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு டிஃபனுக்கு கொடுத்து விடுங்க குழந்தைங்களுக்கு, ரொம்ப பிடிக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் போடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.